லட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். அரை கிலோ கடலை மாவுக்கு நூற்றி ஐம்பது சர்க்கரை எடுத்துருக்கோம், அது போட்டுக்கலாம். ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை நல்லா கரைஞ்சி கம்பி பதத்துக்கு வந்துச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி கடாய் காய வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும், அதுக்குள்ளே நம்ம மாவு கரைச்சிக்கலாம். அரை கிலோ கடலை மாவு எடுத்துருக்கோம். இப்போ இதில் எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, கால் டீஸ்பூன் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணினே இருங்க. அந்த சாஃப்டாக இருக்கணும், மாவு லைட்டாக கரையாமலாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் கரெக்டான பூந்தி கரெக்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக நிறைய தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டான பக்குவம் வராது. பாருங்க, மாவு எவ்வளோ நைஸாக கரைஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ரொம்ப சூடாக இருக்கணும் எண்ணெய், சிம்மில் வச்சு ஊற்றக்கூடாது. நல்லா ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கோங்க ஃப்ளேமை. இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கேர்ஃபுல்லாக செய்யுங்க, எண்ணெய்லாம் தெரிக்கும் மேலே. நம்ம வந்து எல்லோ லட்டு செய்கிறோம், அதனால இந்த மாதிரி பெருசு பெருசாக வரும். அப்படி நீங்கள் ரெட் கலரில் செய்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பூந்தி ரெடி பண்ணி எடுத்து வச்சு மிக்சியில் அரைச்சி லைட்டாக அப்படி ஜீரால போட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். இது ரெண்டுத்துக்கு இதான் டிஃப்ரென்ஸ், வேறு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. பூந்தி நல்லா ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். நல்லா பூந்தி வெந்துடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். கரெக்டாக ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கணும், சிம் மட்டும் வச்சிடாதீங்க. இப்போ இந்த பூந்தி எடுத்து நம்ம சக்கரை தண்ணி காய்ச்சி வச்சுருக்கலாம், ஒரு கம்பி பதம். இப்போ அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கரெக்டாக சூடாக எடுத்து அப்படியே போடுங்க, வேற பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி போடாதீங்க. அப்போதான் இந்த ஜீரா நல்லா ஊறும் அந்த பூந்தி. பூந்தி நல்லா ஜீரால ஊறிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கணும், அப்போதான் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் நூறு கிராம் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட் ப்ரௌனில் முந்திரி பருப்பு வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச பூந்தில சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச திராட்சை போட்டு வறுத்துக்கலாம். பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம பூந்திலே சேர்த்துக்கலாம்.
வெள்ளரி விதை தூவிக்கலாம் கொஞ்சம். எல்லா நட்ஸும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போதான் நல்லா லட்டு நல்லா வரும். பூந்தி நல்லா ஊறிடுச்சு. இது லைட்டாக சூடாக இருக்கும் போதே லட்டு பிடிச்சிக்கோங்க. அப்போதான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். அப்படி நீங்கள் சூடு ஆறிட்டதுக்கு அப்புறம் பிடிச்சிங்கன்னா லட்டு உதிரிடும். அந்த பதம் மட்டும் கரெக்டாக பார்த்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ரொம்ப டைட்டாக பண்ணிங்கன்னா இருக்க நெய்யில் வெளியே வந்துடும். கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் லட்டு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்க்கும் போது எப்படி இருக்குன்னு அந்த ஃபீல் சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள் க கமெண்ட்டில், நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். அதை அப்படி முடியலனாலும் நாங்கள் ட்ரை பண்ணுவோம். சூப்பராக இருக்குது லட்டு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம் நாங்கள். எல்லா லட்டும் பிடிச்சாச்சு. சூப்பராக இருக்குது பார்க்க. டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்குது. அரை கிலோ மாவில் இருபது லட்டு வந்திருக்கு. இது வந்து மீடியம் சைஸு. அப்படி பெருசாக நம்ம செய்கிற மாதிரி இருந்தோன்னா மேக்ஸிமம் பதினஞ்சு லட்டு தான் வரும். இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்லாம் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். எவ்வளோ ஆர்டர் வேணாலும் செய்யலாம். நம்ம வந்து கேட்ரிங் ஒர்க் தான் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பார்த்து பண்ணுங்கள், நாங்களும் பார்த்து பண்ணித்தரோம். லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then bye.